இப்போ மேலே பார்க்குறீங்கள, இது வந்து ராம்நாடு மாவட்டம் உச்சிப்புளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ரெண்டு நாளாக வந்து ஸ்ட்ரே டாக்கெல்லாம் பிடிச்சிட்ருக்காங்க இல்லைகளா. எங்கே கொண்டு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எந்த தகவலுமே இல்லை. வீடியோ பார்த்த ஒருத்தர் வந்து பிஎஃப்ஏக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் பெரிய எந்த விதமான கான்டாக்ட் நம்பர் கிடைக்கல. அங்கேருந்து கிடச்சிது அப்படின்னா நிச்சயமாக அந்த குட்டிகளை வந்து மீட்கறதுக்கான ஏற்பாடு பண்ணலான்ட்டு நளினி அக்கா சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உச்சிப்புளி கிராமம் இல்லை ராம்நாட்டில் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நான் நம்பர் வந்து ஷேர் பண்ணி விடுறேன். இதில் எல்லாருமே முயற்சி பண்ணாதாங்க இவங்களுக்கான ஒரு தீர்வு. எதுக்கு கொண்டு போகிறாங்கன்னே தெரியல. அதனால தான் வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இவங்களை வந்து மீட்கறதுக்கான ஏற்பாடு கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணினாதான், இல்லைன்னா கண்டிப்பாக இவங்களை வந்து காப்பாற்றவே முடியாதுங்க. ராம்நாடு உச்சிப்புளி இங்கே யாராக இருந்தாலுமே தொடர்பு கொள்ளுங்க ப்ளீஸ். இப்போ மேலே பார்க்குறீங்கள, இது வந்து ராம்நாடு மாவட்டம் உச்சிப்புளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ரெண்டு நாளாக வந்து ஸ்ட்ரே டாக்கெல்லாம் பிடிச்சிட்ருக்காங்க இல்லைகளா. எங்கே கொண்டு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எந்த தகவலுமே இல்லை. வீடியோ பார்த்த ஒருத்தர் வந்து பிஎஃப்ஏக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் பெரிய எந்த விதமான கான்டாக்ட் நம்பர் கிடைக்கல. அங்கேருந்து கிடச்சிது அப்படின்னா நிச்சயமாக அந்த குட்டிகளை வந்து மீட்கறதுக்கான ஏற்பாடு பண்ணலான்ட்டு நளினி அக்கா சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உச்சிப்புளி கிராமம் இல்லை ராம்நாட்டில் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நான் நம்பர் வந்து ஷேர் பண்ணி விடுறேன். இதில் எல்லாருமே முயற்சி பண்ணாதாங்க இவங்களுக்கான ஒரு தீர்வு. எதுக்கு கொண்டு போகிறாங்கன்னே தெரியல. அதனால தான் வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இவங்களை வந்து மீட்கறதுக்கான ஏற்பாடு கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணினாதான், இல்லைன்னா கண்டிப்பாக இவங்களை வந்து காப்பாற்றவே முடியாதுங்க. ராம்நாடு உச்சிப்புளி இங்கே யாராக இருந்தாலுமே தொடர்பு கொள்ளுங்கள் ப்ளீஸ்.